உங்களுக்கு மியூசிக் பிடிக்குமா? யாருக்கு தாங்க இசை பிடிக்காது? யாருக்கு தான் மியூசிக் பிடிக்காது? இன்னைக்கு மியூசிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அக்டோபர் ஃபர்ஸ்ட் இந்த நாளை பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மியூசிக் டேன்னு சொல்லிட்டு அனுசரிக்கிறாங்க. யுனெஸ்கோ வந்து இந்த நாளை, அதாவது அக்டோபர் ஃபர்ஸ்ட் வந்து இன்டர்நேஷனல் மியூசிக் டேன்னு சொல்லி அனுசரிக்கலாம் சொல்லி எல்லா கண்ட்ரீஸ்ல அனுசரிக்கிறாங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு மியூசிக் டேன்னு சொல்லிட்டு ஜூன் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செப்பரேட்டா இருக்கு. இந்த நாளை கொண்டாடுறதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீஸ் அண்ட் ஹார்மோனி தாங்க. இசை வந்து எல்லாரையும் இணைக்கும் அப்படின்றது தான் மெசேஜ். ஆப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மியூசிக்கை கேட்கலாம், இசைனால வந்து சண்டைகள் வராது, நாடுகளுக்குள்ள வந்து இணக்கம் வரும் அப்படின்றது தான் இந்த இன்டர்நேஷ்னல் மியூசிக் டே. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மியூசிஷியன்ஸாக இருப்பாங்க. நீங்கள் வந்து ஏதாவது மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ப்ளே பண்ணுறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க பாருங்க, ஓடாத படத்தை கூட மியூசிக் ஓட்டி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் இசைஞானி இளையராஜாவோட மியூசிக்ல நிறைய படங்கள் வந்து சக்சஸ் ஆயிருக்கு. இசை புயல் ஏஆர் ரஹ்மானோட சாங்ஸ் வந்து நிறைய படத்தை ஓட வச்சிருக்கு. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மணிரத்னம், ஏஆர் ரஹ்மான், அதுக்கப்புறம் இளையராஜா, பாரதி ராஜா, இவங்களோட காம்பினேஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சங்கர் அண்ட் ஏஆர் ரஹ்மானோட கூட்டணியில் வந்த சாங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஹிந்திலையும் நிறையா பாடல்கள் பார்த்தீங்கன்னா படங்களை ஓட வச்சிருக்குன்னு சொல்லாங்க. உலகம் ஃபுல்லாக வந்து பாடல்களுக்கு இருக்கிற தேவை வந்து கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு ஏஐ காலம் வரைக்கும் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே வந்து பரிணாம வளர்ச்சியில் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்ஃபேக்ட் ரீசெண்டாக வந்து நம்மளோட யுவன் சங்கர் ராஜா கூட சொல்லியிருக்காரு, அடுத்த பத்து வருஷத்துல ஏஐனால மியூசிக் டைரக்டர்ஸே இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எதுவாக இருந்தாலுங்க மியூசிக் இல்லாமல் யாருனாலையுமே வாழ முடியாதுங்க. நீங்கள் எப்படி?